நேற்று என்ன பார்த்தோம் என்றால், மீட்பு என்பது சொர்க்கவாசம் அல்ல என்று சொல்லி வந்தோம். அப்ப மீட்பு என்றால் என்ன என்றால் கடவுளின் உறவை பெறுவது. கடவுளின் உறவை பெற்ற நபர்கள் இவர்கள் என்று காட்ட நம் திருச்சபையில் ஆயிரக்கணக்கான நபர்களுடைய திரு உருவங்கள், சுரூபங்கள் என்று சொல்கிறோம். அந்த திரு உருவங்கள் இருக்கின்றன. எதுக்கு? அதற்கு உருப்படியான நம்பிக்கை, வீண் நம்பிக்கை, வீணான நம்பிக்கை, பயனுள்ள நம்பிக்கை அப்படின்னு வச்சுக்கோங்க. பயனற்ற நம்பிக்கை, பயனுள்ள நம்பிக்கை என்று இரண்டு விதமான நம்பிக்கை இருக்கிறது. அப்ப அந்த இரண்டு விதமான நம்பிக்கையில் நாம் எதை சேர் சேர்ந்தவர் என்று பார்க்கும் பொழுது, கடவுளின் குடும்பம் என்று ஒன்று உள்ளது, அதில் நம்மையெல்லாம் தத்தெடுக்க இருக்கிறார் என்று ஒருவர் நம்பினால் அது பயனுள்ள நம்பிக்கை. கடவுளின் குடும்பம் எல்லாம் இல்லை, மாறாக மனித சட்டத்தை மீறுகிறவர்களை நரகத்தில் போட்டு விடுவார், மனித சட்டத்தை கடைபிடிப்பவர்களை மோட்சத்திற்கு எடுத்துக்கொள்வார் என்று இந்த பாவத்தின் அடிப்படையில் போதிப்பவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுடைய நம்பிக்கையெல்லாம் என்ப என்பது பயனற்ற நம்பிக்கை. அதான் இருள் ஒளி என்று இங்கே காட்ட போகிறது. இந்த வாசகத்தில் நாம் வாசித்துக் கொண்டிருக்கிறோம். எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் ஆறுல வாசிக்கிட்டு இருக்கிறோம். அப்ப அந்த இருள் ஒளி என்றால் என்ன? ஒளி என்றால் வழி தெரிந்து செயல்படுவது. ஒளியின் மக்கள் என்றால் வழி தெரிந்த மக்கள். அதை நாம் எங்கே போகிறோம், எதற்காக வாழ்கிறோம் என்ற அந்த உண்மை தெரிந்து மீட்புக்கு செல்லும் வழியை அறிந்து கொண்டவர்கள் எல்லாம் ஒளியின் மக்கள். ஏன்னா ஒளிதான் வழியை காட்டும். இருளின் மக்கள் என்ன? வழி தெரியாத நிலை. இருளில் நமக்கு வழியே தெரியாது, தடவி தடவித்தான் போகணும். இப்படி இப்படி என்னமோ இடிக்குமோ, அது இடிக்குமோ, குழியில விழுந்துருவோமோ அப்படி இப்படின்னு பல பயத்தோட நாம் போறோம். அது பேர் இருளின் வாழ்க்கை. ஆனால் அந்த வாழ்க்கை வாழ்பவர்கள் தான் இருளின் மக்கள். ஆனால் இங்க எதை பார்த்து கொண்டிருக்கோம் இப்ப என்றால், கீழ்ப்படியாத மக்கள் யார் என்று பார்த்து கொண்டிருக்கிறோம். அதுல கடவுளின் குடும்பம் உள்ளது என்று நம்பக்கூடியவர்கள் கீழ்ப்படிய, கடவுளுக்கு கீழ்ப்படிய, கடவுளுக்கு கீழ்ப்படிந்து வாழ்பவர்கள். மாறாக அது இல்லை என்று சொல்பவர்கள் கீழ்ப்படியாத மக்கள். இதுதான் நேற்று பார்த்தோம். ஆனால் அதை மீண்டும் அதை விரிவ அடுத்த நிலை போவோம். ஏனெனில் மேற்கூறிய செயல்களால் தான் கீழ்ப்படியாத மக்கள் மீது கடவுளின் சினம் வருகின்றது. கடவுளின் சினம். கீழ்ப்படியாத என்ன? உங்க உறவு எனக்கு வேண்டாம் ஆண்டவரேன்னு சொன்னால் கடவுள் சினம் கொள்வாரா இல்லையா? மெனக்கெட்டு நம்மை படைத்திருக்கிறார், அது கேட்டு படைத்திருக்கிறார். ஐயா நீ என்னுடைய குடும்பத்துல சேருவியா, நல்ல விதையா இருப்பியா அப்படின்னு கேட்டு விதைத்திருக்கிறார் இவ்வுலகத்தில், அதான் படைத்திருக்கிறார். அந்த விதை பயிர் களையாக மாறியது. ஏன் களையாக மாறியது என்று அந்த ஓரத்தில் கேட்போம். அது பகைவனின் வேலை என்று சொல்கிறார். இல்ல டாட்ஸ் ஓமை இருக்கிற கலைகள் ஓமை. அப்ப நல்ல விதை தானே விதைத்தீர்கள் எஜமானனே, இப்பொழுது ஏன் அதில் களைகள் வந்தது என்று கேட்டதும் அந்த எஜமானன் சொல்கிறார், அது பகைவனின் வேலை. அதான் இங்கே பகைவன் யார்? கீழ்ப்படியாத மக்களாக நம்மை மாற்றுபவர் தான் நம்முடைய பகைவன். உடனே சாத்தான் சாத்தான் சொல்லுவோம். சாத்தான் இல்ல, சாத்தானுக்காக பேசுறது யாரு? நம்மை கடவுளின் குடும்பத்தில் சேர விடாமல் செய்பவர் தான் சாத்தானுக்காக பேசுகிறார். ஆனால் அந்த செயலை செய்பவர்கள் மீது கடவுளின் சினம் வரும். இவர்களுக்கு தான் நரகம். கடவுளின் சினம் என்றால் என்ன? நரகம். அப்ப உருவ வழிபாடு, சிலை வழிபாடு என்று சொல்கிறோம் அல்லவா? சிலை வழிபாடு ஏன் பழைய ஏற்பாட்டு காலத்தில் சொல்லப்பட்டது என்றால், அப்ப இது மாதிரி லட்சக்கணக்கான சபைகளும் கிடையாது, மதத்தின் பெயர்கள் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஒரே ஒரு மதம் இருந்தது. அது என்ன என்றால் யாவே, உருவமற்ற ஒரு கடவுளை வழிபடுபவர், அவருடைய குடும்பத்தில் சேரும் நம்பிக்கை உடையவராக வாழ்ந்தார்கள். இந்த நம்பிக்கை இல்லாத நிலையில் யார் இருந்தார் என்றால் சிலை வழிபாடு செய்பவர்கள். அது கண்ணுக்கு தெரிஞ்சு எனக்கு ஒரு கடவுள் வேண்டும், கண்ணுக்கு தெரியாத கடவுள் எனக்கு வேண்டாம், அப்படியே அவர் உறவு கொடுத்தாலும் அது வேண்டாம் என்று சொல்ல சொல்லும் அடையாளமாக அன்று என்ன செய்தார்கள் என்றால், சிலைகளை வைத்து கண்ணுக்கு தெரிந்த கடவுள்களை வைத்து வழிபடுவேன் என்று முடிவெடுத்ததால் கடவுளுக்கு எதிராக செயல்பட்டார்கள் என்று பார்க்கிறோம். அதுதான் ஏமாற்று. எது என்றால், கண்ணுக்கு தெரியாத கடவுளை கும்பிடாதீங்க, கண்ணுக்கு தெரிஞ்ச கடவுளை கும்பிடுங்கன்னு சொல்றது வந்து ஏமாற்று கருத்து. அதில் என்ன ஏமாற்றுகிறார்கள்? கண்ணுக்கு தெரியாத கடவுள் உறவு தருவார் என்று இவர்கள் சொல்வதை நம்பாதீர்கள், கண்ணுக்கு தெரிஞ்சு இங்கே கிடைக்கக்கூடிய வளமைகளை தரக்கூடிய கடவுளை நம்புங்கள் என்று போதித்தார்கள் அப்ப பழைய ஏற்பாட்டு காலத்தில். அதே போதனை இன்று மாற்றி எப்படி வருகிறது என்றால், பிள்ளைகள் தத்தெடுப்பெல்லாம் கிடையாது. அதாவது சந்தான தத்தெடுப்பு, சந்தான முறைன்னு சொல்றோம் அல்லவா, சந்தான வாரிசு முறை. அந்த சந்தான தத்தெடுப்பு கிடையாது அப்படின்னு யாராவது சொன்னால் அதுக்கு பேர் தான் ஏமாற்று வார்த்தைகள். அதை நம்பிவிட்டால் நாம் கீழ்ப்படியாதவர்களாக மாறிவிடுகிறோம். அந்த கீழ்ப்படியாதவர்களாக மாறும்பொழுது கடவுளின் சினம் நம் மீது வருகிறது. அப்ப சுரூபங்கள் என்ன செய்கிறது? நம்மை கீழ்ப்படிய வைக்கிறது சுரூபங்கள். ஏன் இத்தனை ஆயிரக்கணக்கான நபர்கள் கடவுளுடைய பிள்ளையாக மாறியதற்கு அறிகுறிகள் இருக்கின்றன. புனிதர்கள் குறைஞ்ச மூணு பதுமையாக செஞ்சிருக்கணும்னு ஒரு இது இருக்கிறது அல்லவா? அது காரணம் என்னன்னா, நமக்கு அந்த உறுதிப்பாட்டை கொடுக்க, நம் நம்பிக்கை தளர்ந்து விடக்கூடாது என்று காட்ட திருச்சபை நமக்கு இந்த அடையாள சின்னங்களை காட்டுகின்றது. ஐயா, உன் நம்பிக்கை இழந்துடாத, நாமெல்லாம் கடவுளின் குடும்பத்தில் சேர்றதுக்காக தான் இங்கே பிறந்திருக்கிறோம். இதை நீ இழந்து விட்டு இவர்களை போல் வாழாமல் இந்த கீழ்ப்படியாத மக்களை போல் திருச்சபை விட்டு வெளியேறி போய்விடாதே. இந்த பார் இவர் அந்த புதுமை பண்ணியிருக்கார், இந்த பார் அந்த அம்மா அவ்வளோ பண்ணியிருக்காங்க, இந்த புனிதா அப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவர்களுடைய வரலாறை நம்ம காட்டி காட்டி நம்ம வெளியே போக விடாமல் பிடித்து உள்ளே வைத்திருக்கிறதுக்கு உதவுவதுதான் சுரூபங்கள். கடைசியாக உள்ளது பார்த்தீங்கன்னா நம்ம இரண்டாம் ஜான் பால், அவர் உடல் இன்றும் அப்படியே இருக்கிறது. அது மாதிரி எல்லா புனிதனும் பார்த்தீங்கன்னா எல்லா உடலும் அப்படியே அப்படியே இருக்கும். அந்த அழியா தன்மை கொஞ்சமாவது இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க ஒரு புனிதரை அறிவிப்பதற்கு முன்பு. ஏன்? ஏனென்றால் அதுதான் நமக்கு அந்த நம்பிக்கையை பலப்படுத்தும், ஆழப்படுத்தும் என்று சொல்வார் அல்லவா திருச்சி முன்னாள் ஆயர் அந்தோனி டுவர்த்தா அவர்கள். நம்பிக்கையை பலப்படுத்த நாம் இறையியல் படிக்கிறோம்னு சொல்வார். அதுபோன்று அந்த இறையியல் வேலையை செய்வதுதான் நம்முடைய சுரூபங்கள். நாம் படித்து வீணான வார்த்தைகளால் ஏமாந்து விடாமல் நம்மை தெளிவான ஒரு அடையாளத்தை காட்டி நம்மை காப்பாற்ற திருச்சபையால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த சுரூபங்கள். இது சிலை வழிபாடுகள் அல்ல. சிலை வழிபாடு என்ன? கடவுளின் உறவை கேட்காத அனைத்து வழிபாடும், அதில் சிலை இருந்தாலும் சரி சிலை இல்லை என்றாலும் சரி. உதாரணத்துக்கு இஸ்லாம் மதத்தில் போனீங்கன்னா அங்கே சிலையே இல்லை, அப்போ அந்த வழிபாடு வந்து ஏற்புடைய வழிபாடா அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியுமா? கிறிஸ்தவர்கள் சொல்ல முடியாது. அதே மாதிரி இஸ்லாமியர்கள் அவங்க பொறுத்தவரையிலும் சிலை வைக்கக்கூடாது, சரியா? அதனால இப்போ வந்து பெந்தோ சபையிலெல்லாம் சிலை வைக்காமல் வழிபடுகிறார்கள். உடனே இஸ்லாமியர்கள் அந்த வழிபாடை ஏற்புடைய வழிபாடு என்று ஏற்றுக்கொள்வார்களா? இல்லை. ஆனால் சிலை என்பது அங்கே அளவுகோல் அல்ல, நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் சிலையை அழி அழி அளவுகோலாக வைத்து நம்மிடம் பேசுவார்கள். அவர்கள் தான் நம்மை ஏமாற்றுகிறவர்கள். இந்த அளவுகோலை மாத்திடுவாங்க. உண்மையான அளவுகோல் எது? சந்தான தத்தெடுப்பு. இங்கே தத்தெடுப்புக்கு வழி இருக்கிறதா என்று நாம் தெரிந்து கொண்ட பிறகு அந்த நம்பிக்கையை ஏற்றுக்கொண்டால் நாம் கடவுளின் உறவை தேடுகிறோம். இங்கே தத்தெடுப்பு குறித்து என்ன சொல்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது அங்கே தத்தெடுக்கலாம் மாட்டார்னு சொன்னா அவர்கள் நம்மை ஏமாற்றுகிறார்கள் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இதன் விளைவாக கடவுளின் சினம் நம் மீது வரும். எனவே அவர்களோடு நீங்கள் எதிலும் பங்கு கொள்ள வேண்டாம் என்று சொல்கிறார். இதை குறித்து நாளை பார்ப்போம்.